இந்து மதத்தினுடைய சம்பிரதாயங்கள் வெகு வெகு வேகமாக அழிந்து கொண்டே வந்திருக்கிறது, அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்து மதத்தை அழிக்கவே முடியாதுன்னு சில பேர் நம்ம இந்துக்களே தவறான கருத்தை பரப்பிக்கிட்டு ஒரு தவறான மிதப்புல இருக்கும். அது தவறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு காலத்துல 56 தேசம், 200 மாகாணம், 17,000 எஸ்டேட்டோட இந்து மதம் இருந்திருக்கு. அதாவது மகாபாரத காலத்திலிருந்து பார்த்துட்டு வந்தோம்னா ஹிஸ்டரியில இவ்வளவு ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா இப்போ ஹிந்து மதத்தை அபிஷியல் ரிலீஜியனா வச்சு ஒரே ஒரு நாடு கூட இல்லை. கடைசியா நேபாளம் இருந்தது, அதுவும் போச்சு. ஹிந்து மதத்தை லெஜிட்டிமேட்டான அபிஷியல் ரிலீஜியனா உடைய ஒரு இடம் கூட இல்லை. இது இந்து மதத்துக்கு இழப்பில்லையா?